ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. ஆபரணம் என்ற தகுதியையும் தாண்டி பெண்களுக்கு மனமகிழ்ச்சியை நிறைவு செய்வது தாலிங்க. அதனால தான் தாலியை ஆபரணம் என்று சொல்லாமல் மாங்கல்யம் என்று சொன்னாங்க. மங்களத்தை தரும் தங்கம் அப்படின்னு சொன்னாங்க. அதில் திருவை இணைத்து திருமாங்கல்யம் என்று பெருமைப்படுத்தினாங்க. பெண்களுக்கு தாலி என்பது ஒரு மங்கள பொருளுங்க. எனவே தினமும் அணியும் அணிகலன்களைப் போல் தினமும் அதை கழற்றி வைப்பதும் மறுநாள் எடுத்து அணிந்து கொள்வதும் தவறுங்க. அது எப்பொழுதுமே கழுத்திலேயே இருக்கணும். மகாலட்சுமி மிகவும் விரும்பி தங்கும் இடங்களில் தங்கமும் ஒண்ணுங்க. எனவேதான் பெண்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு தங்க ஆபரணம் அணிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. தங்க ஆபரணங்கள் உடலுக்கு ஒரு புனித தன்மையை கொடுக்குதுங்க. தங்கமானது தன்னம்பிக்கை உணர்வை தரும் சக்தி கொண்டது. நீங்க தங்க மோதிரம் அல்லது தங்க சங்கிலி அணிபவர்களாக இருந்தால் நிச்சயமாக சில விஷயங்களில் உங்களுக்கு தன்னம்பிக்கை கிடைக்குங்க. இதை கருத்தில் கொண்டே நம் முன்னோர்கள் தாலியை தங்கத்தில் செய்யும் மரபை உண்டாக்குனாங்க. ஒவ்வொரு வருடமும் தாலியை புதுப்பிக்கணுங்க. தற்காலத்தில் அந்த நடைமுறை வழக்கத்தில் இல்லை. தாலி என்ற பெயரில் தடிமனான தங்க சங்கிலி போடப்படுது. நூலில் தான் தாலியை கோர்த்து பெண்கள் கழுத்தில் அணியணுங்க. அதுவும் குறிப்பிட்ட முறையிலான பருத்தி நூலாக இருக்கணும். எவ்வளவு பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் தாலியை மஞ்சள் சரடில் அணிந்தால் அதன் மகிமையே தனிதாங்க. நெற்றியில் குங்கும பொட்டு வைத்தாலே உடலுக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாலியை மஞ்சள் நூலாகிய சரடில் கோர்த்து அணிவதுதான் சிறப்பு. நூலாகிய தாலி சரடில் பஞ்சபூத சக்திகள் அதிகங்க. ஆனா சில பெண்கள் ஆரஞ்சு நிறம் அல்லது மஞ்சள் நிற நைலான் கயிறுகளில் தாலியை கட்டிக்கிறாங்க. இதை எதுக்காக செய்கிறீர்கள் என்று சில பெண்கள் கிட்ட நான் கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்ன பதில், நைலான் கயிறு நீண்ட நாளைக்கு வரும், சாயம் போகாது, கயிறுக்கு மஞ்சள் பூச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நம் சாஸ்திரப்படி அகத்தியர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பெண்கள் தாலி கயிறை நைலான் கயிறுகளில் அணிவதால் பலத்த தோஷங்களுக்கும் சாபங்களுக்கும் ஆளாக நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. எனவே எக்காரணத்தை கொண்டும் பெண்கள் இந்த தவற செய்யவே கூடாதுங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.